Hi guys, welcome to Muppadai Training Academy. So TNUSRB PC 2025-26 தேர்வுக்கான புதிய edition books, new edition books வந்து எங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு மொத்தமா பார்த்தீங்கன்னா 4 பாக புத்தகங்கள்ல உங்களுக்கு 6 புத்தகங்கள் கிடைக்கும். முதல் பாகத்துல மட்டுமே உங்களுக்கு 3 புத்தகங்கள் இருக்கும். இதை நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டது தான். ஸோ அறிவியல், சமூக அறிவியல், பொதுத்தமிழ் இது மூணுமே பேசிக்கான ஒன் லைனர்ஸை கவர் பண்ண மாதிரியான பார்ட் 1 மெட்டீரியல்ஸ். ஸோ இந்த பார்ட் 1 மெட்டீரியல்ஸ்ல உங்களுக்கு இல்லாததே இல்லை. அந்த 6th இருந்து 10th வரையும் என்னெல்லாம் முக்கியமோ எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டு இருப்போம். இந்த பார்ட் 4 ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொன்ன பார்ட் 4 உங்களுக்கு தெரியுமா புக்கு, இந்த உங்களுக்கு தெரியுமா புக் மாதிரி வந்து do you know box questions cover பண்ண மாதிரி எங்கேயுமே இருக்காது. ஸோ உங்களுக்கு ஒரு ஒன் லைனர்ஸா எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருப்போம். பார்ட் 3ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புக் பேக் கொஸ்டின்ஸும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் இருக்கும். அதே மாதிரி பார்ட் 2 வந்து பாத்தீங்கன்னா உளவியல் மற்றும் கணிதம் வித் டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன்ஸோட இருக்கும். ஸோ இந்த புக்ஸ் வந்து காம்போ பேக்காவும் அவைலபிளா இருக்கு, இண்டிவிஜுவல் புக்ஸாவும் அவைலபிளா இருக்கு. ஸோ எங்களுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி எங்களுடைய வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா எங்களுடைய ஸ்டோர்ல, ஆன்லைன் ஸ்டோர்ல நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அந்த புக்ஸை. ஸோ புக்ஸ் எல்லாமே அவைலபிளா தான் இருக்கு. நீங்க இப்பயே புக்ஸை வாங்கி படிக்க ஆரம்பிச்சிட்டா மட்டும்தான் உங்களால கண்டிப்பா இந்த தேர்வை கிளியர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம 45 கேள்விகளுக்கு 12 கேள்விகளாவது இடம்பெறக்கூடிய உங்களுக்கு தெரியுமா டூ you know questions வந்து கரெக்டா வாங்கி வச்சுக்கோங்க. நல்லபடியா பாஸ் ஆகும். வழியை பாருங்க. ஸோ நிறைய விஷயத்தை தெரிஞ்சு இணைந்திருங்க. தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி. நன்றி, வணக்கம்.